முன்னாடியே போக மாட்டான் பாலு. யாருமே.
போடு போடியா போடுவியா அப்படியே வண்டி ஓடிக்க.
அப்படியே வாசிக்க வேண்டியதா? முதலாவதாக கே கே பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக ஊத்துப்பட்டி, நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக கம்பம் அனுமந்தன்பட்டி, ஆறாவதாக puthukottai, ஏழாவதாக கம்பம், எட்டாவதாக தேவாரம், ஒன்பதாவதாக அட்டைப்பட்டி, பத்தாவதாக கே எம் பட்டி. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது கடுமையான போராட்டம். முதலாவதாக கே கே பட்டி சித்தார்த்த ஜெகதீசன், இரண்டாவதாக கம்பம் சத்ரு சுரேஷ், அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் இணைந்த, மூன்றாவதாக ஊத்துப்பட்டி செல்ல பாண்டி நினைவாக தேவர் சேனா, நான்காவதாக கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜா, ஐந்தாவதாக கம்பம்.
இன்னும் கிட்டே நிற்கணும். இருபத்தி ஏழு.
இல்லைடா, இது பூரா பின்னாடி இருந்த மாடுங்க. கரெக்டாக அப்படியே வருதுங்க. போடு. போடு. இதான் பக்கத்து அவசரம் இல்லை, போடாதுல.
சிவாவா அரவிந்தனா கடுமையான போராட்டம். அது முதல் பட்டியா
ம்.
இடத்தை பிடிப்பதற்கு அரவிந்தனா சங்கரனா? கே பட்டியா அனுமந்தன் பட்டியா? கடுமையான போராட்டம்.
ஏய் சிவா, ஓட்டாடி இறக்கி விடு, திருப்பி நின்றா அங்கனே வந்து ஏறிக்கடா, நீ தடந்து விட இங்கிட்டு வாடா. நான் பாத்துக்கிட்டு பரிசு மேய்ப்பாங்க. அப்புறம் கேக்கு தேவை. கடுமையான போராட்டம். முதலாவதாக மறிக்கிறாங்களா? மறிக்கா பெருசு பண்ற ஓடுங்கப்பா, மறிக்கா பெருசு பண்ற ஓடுங்க. கடுமை நண்டு ஓட்டுருவார் பாரு. ஏ நவீன் ஓட்டுருவாரு.
நம்பர் எத்தனை வாசு?
சூர காரைக்குடியா சூரை கீழே சூரைக்குடி முத்தையா முதலாவதாக
பதினொன்று. பதினொன்றா நம்பர் பதினொன்றா?
sivangai மாவட்டம்.
லே பதினொன்னுன்னு சொல்றா.
பா திட்டுப்பா திட்டுப்பா திட்டு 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 நடுவ திட்டு. என்னையா சொல்ற? இங்க வந்து சொல்லியா. முதலாவதாக சூரைக்குடி முத்தையா, sivangai மாவட்டம் தானே? sivangai மாவட்டம் சூரைக்குடி முத்தையா. வேற யாரும் ஜாயிண்ட் ஆன் பார்த்து கவனம் தேடி பாருங்க. இரண்டாவதாக கே கே பட்டி கூளையனூர், கூளையனூர் சந்திரபோஸ் சேர்த்தியா
பேசாம லே, வேணாம். அப்படி காமிச்சு தான் நீ சுத்த வச்சது.
நவீன் சிவராஜித் ரேடியோ முதலாவதாக. சரி, அடுத்து எங்கனையாச்சும் நவீன் போட்டுருக்கான் பாரு, நவீன் போட்டுருக்கான் பாரு. முதலாவதாக சிவராஜித் ரேடியோ சுத்திக்கலாடா. டேய் மாட்டுக்காரன் சொல்றீங்களா? அதாவது மனோஜ் பால் பண்ண எந்த ஊரு? மனோஜ் பால் பண்ண இல்லையா? ராயப்பம்பட்டி மனோஜ் பால் பண்ண தேவாரம் சிவனஜித்.
போடா, முன்னாடியே போடா தள்ளி.
முதலில் கொடியெடுத்த உடலினத்தை தனக்கா என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் தேவாரம் சிவனாஜித் ரேடியோ, சிவனாஜித் ரேடியோ மனோஜ் பால்பண்ணை ராயப்பன் பத்தி போதுமாயா. இந்த ஒளி ஒளி அமைத்து கொடுத்த சிவனாஜித் ரேடியோ தேவாரத்திற்கு பெருமை சேர்த்திட முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவனாஜித் ரேடியோ. டேய் வர்றியா? வா, பரிசுத்த உனக்கு வாங்க. வா அஜித் வா, ஓடக்கிட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேவார பண்ணுக்கு பெருமை சேர்த்திட சிவனஜித் ரேடியோ மனோஜ் பால்பண்ணை ராயப்பன் பற்றி இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக கே கே பட்டி சுதா ஜெகதீசா, சுதா ஜெகதீசா. மூன்றாவதாக
ஆ இளங்கோடி இளங்கோடி.
பயிருக்கு ஆயிரம் ரூபாய் பைனு கேமரா பைன் இருக்கு. முதலாவதாக அனுமத தனியா தேவாரம் நவீனா அரவிந்தா. அந்த நம்பர் என்ன பண்றோம்?
ஸ்லோ
முதலாவதாக தேவாரம் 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 சிவன் அஜித் ரேடியோ, சிவன் அஜித் ரேடியோ. இரண்டாவதாக காப்பம் ஜெயக்குமார் நினைவாக நொண்டி மகன் ரவி.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஈஸ்வரனா? ஏன் ஈஸ்வரன் பாரு. கடுமையான போராட்டம். சிவா அந்த ஆளுகளை நிப்பாட்டு. மயிலுக்கு ஒரு ஆள் ஓடியாரு, ஆள நிப்பாட்டு.
பையா பையாமா
பெருமை சேர்த்திடா சிவன் அஜித் ரேடியோ மனோஜ் பால்பனாய் ராயப்பன் பட்டி. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக தொந்தி மகன் ரவி. அடிங்க சார், அடிங்க, சாவியை பிடிங்க விடுங்க. அந்த வெள்ளச்சட்டக்காரனை மட்டும் விட்டுருங்க, ரேடியோ பாரு. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு அங்க பத்து வண்டியா பல்லாப்பழத்துல ஈ பொச்ச மாதிரி இருக்கு. மூணாவது, நான்காவது, ஐந்தாவது வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா, கடுமையா எல்கையை நோக்கி ஒரு பதினஞ்சு வண்டியா. எந்த பந்தயத்திலும் பாத்திராத ஒன்று. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேவாரம் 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 சிவன் அஜித் ரேடியோ, சிவன் அஜித் ரேடியோ மன்னத்து பால்பண்ணாய் ராயப்பன் பட்டி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டி பட்டி நவே. இரண்டாவதாக கம்பம் ஜெயக்குமார் நினைவாக அனுமந்தன் பட்டி சோத்தி மகா ரவி ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அறவே. மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு இங்க பாரு ஆறு ஏழு மாடு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அப்படியே விசரத்துல ஏறிக்கிறான். ஆஹ் ஏறிக்க. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக தேவாரம் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ, சிவன் அஜித் ரேடியோ ராயப்பன் பட்ட மனோஜ் பால் பண்ண இணைந்த முதலாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
டேய் டேய்
அனுமந்தன் பட்டி சுவாமி மோகன் ரவி
ஸ்லோ
ஆதிசிவான் அரவிந்த நவீனா, அரவிந்த நவீனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
ஸ்லோ பண்ணு.
அவன் நம்பரை நான் கேளுவேன்.
ஸ்லோ
ஏய் டூ வீலரு மூணாவது வண்டி அந்த ப்ளூ சட்டை வண்டியாரா இருந்தா நம்பரை நான் கேட்டுவான்.
ஸ்லோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அரவிந்தனா நவீனா, சிவனாஜித் ரேடியோசா ஜோதி மகன் ரவியா. ரொம்ப ஜெயக்குமார் மாட்டுக்கு தண்ணி ஊத்தா ஓட்டாடி தலையில ஊத்திக்கிறானே.
ஓ போட்டும் போட்டும்.
மாட்டு மாட்டு மூணு நாலு பேர் முதலில் தேவாரம் விஜய் ரேடியோ முருகன் சிவா இணைந்து மூன்றாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவனாஜித் ரேடியோ ராயப்பன் பட்டி மன்னோஜ் பால் பண்ணையா சோத்தி மகன் ரவி அனுமந்தன் பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
எனக்கு ஆயிரம் ரூபாய் பயன் இருக்கு, கன்ஃபார்மா பயன் இருக்கு. வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். உறுதியா ஆயிரம் ரூபாய் இருக்கு.
சிவா ரேடியோ தேவாரம், சிவா ரேடியோ தானியா?
வரப்பண்ணு
விஜய் ரேடியோ, விஜய் ரேடியோ தேவாரம் முருகன் சிவா இணைந்த மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நவீனா அரவிந்தா, நவீனா அரவிந்தா. கடுமையான போராட்டம். சிவனா தேவாரமா தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ மனோஜ் பால்பனை ராயப்பன் பட்டியா. கம்பம் ஜெயக்குமார் நினைவாக சொந்தி மகன் ரவி. கடுமையான நாலாவது ஒத்தையா ஒரு மாதிரியா வண்டி இல்லாம
அதுக்கு ஆளை நிப்பாட்டுப்பா. கேளம்பட்டி அதுக்கு ஆளை நிப்பாட்டு. நிப்பாட்டு உனக்கு ஆயிரம் ரூபாய் பயன் பாத்துக்க.
நிப்பாட்டு இருப்பா, நிப்பாட்டு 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 நிப்பாட்டிட்டா. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக தொந்தி மகன் ரவி, தொந்தி மகன் ரவி மருது பாண்டியர் அனுமந்தன் பட்டி தொந்தி மகன் ரவி, தொந்தி மகன் ரவி ஓட்டி வருகிற சாரதி ஆண்டவர். இரண்டாவதாக சிவன் அஜித் ரேடியோ, மூன்றாவதாக தேவாரம்
போட்டு போட்டு போட்டு. நே கொடிய கொடிய கொடுத்துட்டு போனேன். முதல் வண்டியை கொடிய கொடு, ரெண்டாவது வண்டியை கொடிய கொடு, மூணாவது வண்டி கொடிய கொடு.
முருகன் சிவா இணைந்து நான்காவதாக அஜித் ஓட்டுற பாட்டு.
அது யாரப்பா மாடு மட்டும் தனியா போயிட்டு இருக்கு?
நாலாவது போயிட்டாப்லையா பாரியா லூஸ் மணி.
வண்டி வருது, ஒதுங்க. வண்டி வருதாப்பா, ஒதுங்கப்பா. வண்டி வருது, வண்டிக்கு வழி விடுங்க, வண்டிக்கு வழி விடுங்கப்பா, வண்டி வண்டிக்கு வழி விடுங்கப்பா. ஏ ஒதுங்க ஒதுங்கி, வண்டிக்கு வருதப்பா, ஏய் வண்டிக்கு வருதப்பா. ஏப்பா ஏன் இந்த மேல பக்கத்துல நிக்க தள்ளி விடுங்கப்பா, வண்டி போற இங்கிட்டு வருது.